ஐயா லோகு தம்பதிகள். தற்சமயம் இந்த குழந்தை பேர் என்னம்மா?
ஸ்ரீகிருஷ்ணன்.
குழந்தையோட பெயர் வந்து ஸ்ரீகிருஷ்ணன். அந்த குழந்தைக்கு என்ன பிரச்சனைனா, புளியாங்கொட்டையை அந்த குழந்தை வந்து முழுங்கி இருக்கு. முழுங்கி மூச்சு குழாயில போய் அடைச்சிருக்கு. அதை வந்து மருத்துவரும் தற்சமயம் பிழைக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க பிழைக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. பதினோரு நாள் மருத்துவமனையில் அந்த குழந்தைய வச்சிருக்காங்க. நம்ம அம்மாவை தேடி வந்து தினம் தினம் வந்து காணிக்க முடிஞ்சு கட்டி கண்ணீர் சிந்தி மடியேந்தி கேட்டிருக்காங்க. அதே போல் மருத்துவரும் கைவிரிச்ச மாத்திரத்தில் அங்கே இருக்க சுற்றி பற்றி இருக்கிறவங்களும் அந்த குழந்தைய காப்பாற்ற முடியாது, இது மாதிரி தெய்வம் தான் காப்பாற்றணும்னு சொல்லி அவங்க மனசை பயன்படுத்தி இருக்காங்க. அந்த குழந்தைக்காக வேண்டி தற்சமயம் பதினோரு மண் பதினோரு நாள் மருத்துவமனையில் வச்சிருந்து தற்சமயம் இந்த அம்மாவை நம்பி அந்த அம்மா காப்பாற்றி கொடுத்துருக்காங்க. சேலத்து மகமாயி அந்த குழந்தையோட உயிரை காப்பாற்றி கொடுத்துருக்காங்கன்னு நன்றி கடன் செலுத்த வந்திருக்காங்க. நன்றி கடன் செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க.
என் பேர் ஜெயா. சேலம் கொண்டலாம்பட்டியிலேருந்து வரேன். ஒரு பதினோரு நாளைக்கு முன்னாடி செவ்வாய்க்கிழம என் பையன் புளியங்காய் கொட்டை முழுங்கிட்டான். ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனால் ரெண்டு மூணு ஆஸ்பத்திரியில் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்புறமா சேலம் ஜிஹெச்சில் கொண்டு போனோம். அவங்க வந்து இல்லை குழந்த பொழைக்காது அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் அம்மாட்ட வந்து மடி பிச்சை கேட்டேன். அம்மா வந்து எனக்கு என் பையனை காப்பாற்றி கொடுத்தாங்க. அதான் அம்மாவுக்கு நன்றி சொல்கிறேன்.
மருத்துவரும் முயற்சித்து ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுத்து ஆப்ரேஷன் பண்ணி எடுத்திருக்காங்களாம்மா. ஆப்ரேஷன் பண்ணி அந்த டியூப் மூலியமா மூச்சு டியூப் மூலியமா அந்த கொட்டையை வெளியேற்றி இருக்காங்க.
இந்த மூச்சு டீப்பு மூலமாக.
மருத்துவருடைய முயற்சியாலையும் இந்த மகமாயோட சக்தியாலையும் அந்த குழந்தை உயிர் மீட்டெழுந்து வந்திருக்காங்க. இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் வேண்டிக்கங்க, இதுக்கு மேலேயும் அந்த குழந்தைக்கு எந்த ஒரு உடல் ஆபத்தும் வரக்கூடாதுன்னு. ஓம் சக்தி பராசக்தி.